கர்ப்பவாய் புற்றுநோய் இந்தியா முழுமைக்கல்ல, உலகம் முழுமைக்கும் இருக்கின்றது. ஆனால் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களுடைய அந்த ஆலோசனையில் வழிகாட்டுதலோடு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற பால பாடம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற திராவிடத்தின் ஒப்பற்ற தலைவர் என்னை ஈன்றெடுத்தவளும் ஒரு தாய் தான். எனக்கு 2 பெண் குழந்தைகள், உடன் பிறந்த சகோதரிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பெண் சம்பந்தப்பட்ட நோய் வருகின்ற போது நான் தலையிட முடியாது. அந்த 10 வயது முதல் 14 வயது உள்ள பெண்களுக்கு ஒரு தடுப்பூசி செலுத்த வேண்டும். அந்த தடுப்பூசி செலுத்துவதற்கு நிதி வேண்டும். தாயுள்ளத்தோடு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த தடுப்பூசி போடுகின்ற அந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றார். எத்தனை பேர் நீங்கள் புரிந்து கொண்டு
சரி சார், எடுத்து சரி சார், எடுத்து எடுத்து.